கொஞ்சம் நான் இங்க உட்காந்துட்டு இருக்கேன், எதுக்கு கொஞ்சிட்டு இருக்க? உங்க ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வெளியே போய் வச்சுக்கோங்க. நேற்று நோனோவா? நேற்று எழுதிட்டு வரலையா ஹோம்ஒர்க்கு? நேற்று ஹோம்ஒர்க் எழுதிட்டு இருந்தியா இல்லையா? படிச்சிட்டு இருக்கியா? இதை படி. இதை இப்ப எனக்கு 1 ஹவர்ல படிச்சு நீ வந்து என்கிட்ட சொல்லணும், சரியா? இல்லைன்னா உனக்கு அடி விழுவும். படி, அடுத்த வாயை பார்க்காத. நீ இங்க படி, இங்க எழுது. வா, 12th 11th பசங்க எவ்வளவு நீட்டா இருக்காங்க. உங்க ரெண்டு பேத்துக்குமே நான் மாரடிக்க வேண்டியதா இருக்கு. உன்னை நான் எதை எடுக்க சொன்னா நீ எதை எடுத்துட்டு இருக்க?
வாய்ப்பாடு
எடு. இது ஊர்ல வாய்ப்பாடா?
வாய்ப்பாடு இல்லை teacher, எழுதி வச்சு படிச்சிருக்கேன் teacher.
படி. எந்த வாய்ப்பாடுனாலும் சரி கேட்பேன் நான். 1 to 5க்குள்ள படி. அங்க அங்க பாக்காத, இங்க படி. அவன் உன்னை பாக்குறானா? அவன் எவ்வளவு அழகா நீட்டா படிக்கிறான். அது படிக்கிற பிள்ளை, அது உருப்படுற பிள்ளை.
I'm பரட்டிக்கிட்டு இருக்கேன்.
நீ அதை நீ பாக்காத. அவன் பரட்டினாலும் பரட்டி எழுதுறான்ல, பாரு. நீ பேனாவை கையில எடுத்திருக்கியாடா?
வேணாம், உங்ககிட்ட இருக்கு teacher.
அதுக்கு ஒரு பெண்ணை தான் ஸ்கூல் கொண்டு வருவாங்களா?
அதுக்காக teacher கையெல்லாம் வலிக்குது.
படி. வலிக்கட்டும், அடிக்கிறது வலிக்கிறது தான். நீ படிப்பா. அடிச்சானா என்கிட்ட சொல்லு, சரியா?
புக்கு அடங்குது teacher. கூப்பிட்டேன் teacher, பேனத்தாடான்னு teacher.
நீ ஏன் அவனை கூப்பிடுற? நீ பேனா என்கிட்ட தானே கேட்கணும், அவன்கிட்ட ஏன் கேக்குற?
இல்லை teacher, நான் அடிக்கவே இல்லை teacher.
யார் அடிச்சா?
teacher நான் அடிக்கவே இல்லை teacher.
கை நீட்டு. எதுக்கு அடிச்ச?
teacher நான் அடிக்கவே இல்லை teacher.
படிக்கிற நீ படிக்க மாட்டேன்னா நீ அவனையும் படிக்க விட மாட்டியாரா? ஒண்ணு நீ படி, இல்லைன்னா அவனை படிக்க விடுறா. அவன் நல்லா படிக்கிற பையன் தான், உன்ன மாதிரி மாடு மேய்க்கிற பையன் கிடையாது.
சரி சரி teacher, படிக்கட்டும்.
அவனை பார்த்து அவனை வம்பிழுத்துன்னு வச்சுக்கோ, ஏன் அடுத்து பனிஷ்மெண்ட் தான், அடிக்க மாட்டேன். நீ அடிச்சு அடிச்சு மழுத்து போய் கிடக்குற.
Sorry teacher, sorry. Okay friends, it is friends friends teacher.
okay போதும், படிங்க ரெண்டு பேரும் படிண்டு.
ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லி teacher homework எழுதிட்டு வந்தியான்னு கேட்டேன் teacher.
அது பேசக்கூடாது பேசாத. முட்டி போடுறா, முட்டி போடு, முட்டி போடு, நீ முட்டி போடு, முட்டி முட்டி போடுறான்டே, முட்டி போடுறான்டே, எந்திரா, வாயே பேசாதடா.
teacher நானும் டீச்சர் நான் நல்ல பையன் teacher. நீங்கள் தான்
நான் சொல்றது மட்டும் தான் நீ கேட்கணும். நீ teacher ஆ நான் teacher ஆ? முட்டி போடு, ஒழுங்கா போடு, ஒழுங்கா. எனக்கு குறை சொல்லி உடச்சு விட்டுரு, ஒழுங்கா போடு.
teacher
என்னையவே ஏமாத்திட்டு இருக்க. எரும மாடு மாதிரி வளர்ந்தா மட்டும் போதாது, புக்கை நேரா வச்சு படி.
மேலே teacher வச்சிருக்கேன்.
நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ஏய் ரித்தீஷ், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? படிச்சிட்டு இருக்கியா? எதை படிச்சிட்டு இருக்க? இப்ப 1 hour உனக்கு டைம். இங்க பாரு, என்ன பாரு, இங்க பாரு, என்னைய பாரு. Hello, excuse me, 1 hour time. படிச்சு முடிச்சு என்கிட்ட பாடத்தை ஒப்பிக்கணும். இல்ல உன்னையும் முட்டு போட வச்சிருக்கேன், சரியா? ஓகேவா? ஓகே, படி. இப்படி இருமுற மாஸ்க் போடலையா? அம்மா போட்டு இல்லையா? படி. படிக்கிறியா? என்ன பண்ணிட்டு இருக்க?
teacher
சிரிக்காத, சிரிக்காத. என்ன பயம் இல்லையா எனக்கு நீ பார்த்து உனக்கு சிரிக்கிற சவுண்ட் எனக்கு கேட்கணும்.
படிச்சுட்டு தான் teacher இருக்கேன்.
படி, சத்தமா படி. ஓரன்
ஓரன் ஒன்று, ஈரொன்னா ஈரொன் இரண்டு, மூவொன்னா மூவொன்று, நாலு ஒன்று.
மூவண்ணா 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 சொல்லுவாங்க, மூவண்ணா சொல்லுவாங்க.
teacher மூவொன்னா மூணு. அப்புறம் அப்புறம் teacher மூவொன்னா மூணு, மூன்று, நாலு நாலா நாலு, அஞ்சஞ்சா நான்கு, அஞ்சஞ்சா அஞ்சு,
3 4 4 5 5
ஐயஞ்சு அஞ்சு, ஆறஞ்சு ஆறஞ்சு.
ஆரஞ்சு, நவாப்பழம், மாம்பழம். மக்கு மக்கு மக்கு. நீ எதுக்குடா ஸ்கூலுக்கு வர? நீ எதுக்கு ஸ்கூலுக்கு வர?
teacher கரெக்டாக தான் teacher.
நான் உன்னை உட்காரு, எதுக்கு உட்காந்து? நான் உட்காந்து சொல்லவே இல்லை. எந்திரி, முட்டு முட்டு போடு, முட்டை போடுண்டே, முட்டை போடுண்டே.
இல்லை teacher அடிச்சிங்க.
கடவுளே, இந்த நிர்மலா teacher பிரீடு இது.
ஆமாம் teacher.
தேவையில்லாம முட்டா பையலோடு சேர்ந்து நானும் மீரா teacher பிரீடை, நான் நிர்மலா teacher பிரீடை நான் வாங்கிட்டேன். உங்ககிட்டலாம் வந்து குப்பை கொட்டுற மாதிரி நான் ஆகிட்டேன்.
teacher தானே
உன்னை நான் கேட்கல, எடுத்து கொடு, பேனா எடுத்து கொடு. Thank you. அப்படி ஆயி, ஏய் முட்டை போடுறா, முட்டை போடுறா, முட்டை போடுற, போடுறா முட்டை.
teacher teacher.
ஆக மொத்தம் நீ படிக்க மாட்ட.
படிச்சேன்
உங்க அப்பாவுக்கு போன் அடிச்சுவா?
teacher. teacher இன்னைக்கு கொஞ்சம் வயிறு வலிக்குது teacher, அதான் teacher படிக்க முடியல.
வயிறு வலிக்கணும். நீ வயிறு அங்க இருக்கு, வயிறுக்கும் படிக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு?
படிக்க முடியல teacher.
வயிறுக்கும் படிப்புக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு?
teacher தண்ணி மட்டும் குடிச்சுக்கிறவா?
ஓ
மணி எத்தனை teacher?
மணி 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 கட்டு, மணி கட்டு, மணி கட்டு.
teacher teacher
படி. நீ
வா, தண்ணி குடிக்கலாம் வா.
நல்லா படிக்கிற பிள்ளைய எதுக்கு கூப்பிடுற?
சரிம்மா.
என்னப்பா தண்ணி கூட கூப்பிடுறானா? வரட்டும். ஏ என்னது ஒளிச்சு வச்சிருக்க நீ?
நோட் அடிச்சு teacher.
இல்ல ஏதோ லைட் எரிஞ்ச மாதிரி கேட்டுச்சு.
லைட்டு.
எடு, போன் நட்டு வந்திருக்கியா?